செஸ்ட் பெயின் லெஃப்ட் சைடோ ரைட் சைடோ இருக்கிறவங்க ரொம்ப பயப்படுறாங்க. பர்டிகுலர்லி லெஃப்ட் சைடில் செஸ்ட் பெயின் இருக்கிறவங்க, இல்லை பிரெஸ்டில் பெயின் இருக்கிறவங்க அது ஹார்ட் டிசீஸ்ன்னு நினச்சிட்டு 30-40 இசிஜி எடுக்கிறது, இல்லை எக்கோ, ட்ரெட்மில், இல்லை ஸ்டண்ட் வச்சுக்கிறது, இல்லைன்னா வந்து அடிக்கடி போய் வேகமாக ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறது செஸ்ட் பெயின் வர்றப்பெல்லாம், இல்லைன்னா ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ் ஆயிடுறது, டென்ஷன் ஆயிடுறாங்க, மன அழுத்தம் ஆயிடுறாங்க, இல்லை ஒரு ஃபோபியா மாதிரி ஆயிடுறாங்க, இல்லூசன் ஹாலுசினேஷன் மாதிரி, இல்லை டிப்ரெஸ் ஆயிடுறாங்க, இல்லைன்னா வந்து ஆங்ஸைட்டி படபடப்புக்கு உள்ளாயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி அங்கே வர்ற பெயின் எல்லாமே வந்து ஹார்ட் ட்ரபிள்லாம் கிடையாது. அது வந்து ஹார்ட் அட்டாக் உருவாக்குற ட்ரபிள் கிடையாது. ஹார்ட் அட்டாக் வந்து ஓரளவுக்கு சைலண்ட் டிசீஸ். அது வந்து இந்த மாதிரி வருஷ கணக்கில் வலிச்சுக்கிட்டு அப்புறமேலு ஒரு நாள் அட்டாக்காக வரும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. ஹார்ட் அட்டாக்ங்கிறது டைரெக்டாக வந்துடும். அது வந்து முன்னாடி முன்னறிவிப்பு காட்டாது. அதனால தான் அது டேஞ்சர் டிசீஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வலிக்கிறதெல்லாம் ரொம்ப வலிச்சாலும் அது ஹார்ட் அட்டாக் அளவுக்கு பிரச்சனை எல்லாம் கிடையாது. இது வந்து யூஸ்வலாக ஒரு சர்வைக்கல்லையோ தொராசிக்லேயோ ஸ்பைனல் கார்ட்லேருந்து வர்ற வலியாக இருக்குது. ஸ்பைனல் கார்டு வந்து மன அழுத்தத்தினாலேயோ ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டினால, மன அழுத்தம், சோகம், அப்புறம் வந்து படபடப்பு, இதனால் என்ன ஆகுதுன்னா அப்படியே அது வந்து ஸ்பைனல் கார்டில் கண்டக்ட் ஆகி அதனால் ஒரு ஜவ்வு வீங்கி டிஸ்க் பல்ஜு, ஜவ்வு தொத்தி டிஸ்க் புரட்ரூசன், ஜவ்வு விலகி டிஸ்க் ப்ரொலாப்ஸு, அப்புறம் வந்து நரம்பு அழுத்தி பிரேக்கியல் நியூரால்ஜியா, இல்லைன்னா எலும்பு தேய்மானமாகி சர்வைக்கல் ஸ்பான்லைட்டிஸ், இல்லைன்னா நம்ம மன அழுத்தத்தினாலேயே வர்ற ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டினால வர்ற சர்வைக்கோஜெனிக் பெயின், அப்புறம் வந்து சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், சர்வைக்கல் ஸ்ட்ரெயின், இதனால் இங்கே பெயின் வரும். ரிப்ஸில், லேட்ரலில் இருக்க ரிப்ஸில், இல்லை ஸ்டர்னமில் அடியில் இருக்க ரிப்ஸில் இங்கே காஸ்டோகான்ட்ரைட்டிஸ்னு ஒரு வலி இருக்குது, அந்த வலியாக இருக்கலாம். அதை தவிர ஒரு மசில் பெயினாக இருக்கலாம், இல்லை இன்ஃப்ளமேஷன், அந்த நீர் கோர்த்துக்கிட்டு அதனால வலிக்கலாம், குத்துனா வலி அந்த மாதிரிலாம் வரும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க சில எக்ஸசைஸ் பண்ணாலே நல்லாயிடும். இன்னைக்கு சம் எக்ஸசைஸ் நான் படுத்துட்டு சொல்லித்தரேங்க. இவ்வளோ நாள் செஸ்ட் பெயினுக்கு உட்காந்துட்டு செய்கிற எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தேன். இப்போ படுத்துட்டு சில எக்ஸசைஸ் எல்லாம் இருக்குது, அதை நான் கிளியராக உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்படி கை கோர்த்து 1 1 2 3 4 5 6 7 8 9 10. திரும்ப கொண்டு வந்து 1 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. So இது மாதிரி ஒரு எக்ஸசைஸு. அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ப்ரீத்திங் எக்ஸசைஸ், மூச்சு பயிற்சி வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, மன அழுத்தம் எல்லாத்தையும் குறைச்சி நம்ம உடம்ப வந்து நல்லா வச்சுருக்கோம். அண்டு இந்த மாதிரி பெயின் வராமல் தடுக்கும். நம்ம இப்போ பண்ண போகிற எக்ஸசைஸ் என்னென்னா, இந்த வயிறு வரைக்கும் மூச்சை இழுக்கிறது 10ன்ற வரைக்கும் வச்சுருக்கிறது, ஹோல்டு பண்ணுறது 10ன்ற வரைக்கும், வெளியில் வர்றது 10ன்ற வரைக்கும். இது நார்மல். ஆனால் இன்றைக்கி பண்ண போகிறது என்னென்னா, உள்ளே இழுக்கிறது ஒரு 9 கவுண்ட்டு, ஹோல்டு வந்து ஒரு 9 கவுண்ட்டு, வெளியில் மூச்சை விடுறது ஒரு 7 கவுண்ட்டு. இதில் லங் வால்யூம் அதிகப்படுத்த போகிறோம். லங் வால்யூம் அதிகப்படுத்தி லங்ஸ் வந்து ஈஸியாக ப்ரீத் ஆகிற மாதிரியும் அதன் மூலம் இந்த பெயின் எல்லாம் குறைக்கிற மாதிரியும் பண்ண போகிறோம். இது பேர் box breathing exercise or diaphragmatic breathing exercise. Diaphragmatic ப்ரீத்திங்னா வயிறு வரைக்கும் இழுக்கிறது. இப்போது நான் ஃபஸ்ட்டு 9 காற்றப்ப என்றப்போ உள்ளே இழுக்கிறேன்னு அர்த்தம். அடுத்த 9 காற்றப்போ ஹோல்டுன்னு அர்த்தம். அடுத்த 7 காற்றப்போ வெளியில் விடுறேன்னு அர்த்தம். வாட்ச் பண்ணிக்கோங்க. 7 தடவை செய்யணும். இப்போ நான் ஒரு 3 தடவை செஞ்சு காட்டுறேன். 3. ஓகே, 7 தடவை செய்யணும். நான் 3 தடவை செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி செஸ்ட் பெயினை குறைச்சிக்கலாம். செஸ்ட் பெயின் இருக்கிறவங்க கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.